அன்புள்ளம் கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாமணி ஜோதிடம் சேனல் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். இந்த பதிவில் சிம்ம ராசிக்கு பிப்ரவரி மாதம் 2025 வருஷம் பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த பதிவில் உங்களுக்கு வேலையில் அதில் இப்போ வேலையில் தொழிலெல்லாம் என்னென்ன கலர்லாம் உங்களுக்கு நல்லாயிருக்கும், உங்கள் ஆரோக்கியம் எப்படி இருக்கும், உறவுகள் எப்படி இருக்கும், இதை பற்றி எல்லாமே நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பண வரவுகள் எப்படி இருக்கும் எல்லாமே. அதனால் இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சிம்மம் ராசின்றது பொதுவாக இந்த ராசிக்கு அதிபதி சூரியன், காலபுருஷத்தில் 5வது வீடாக இருக்குது. இந்த வீட்டில் மகம், பூரம், உத்திரம் 3 நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த சிம்ம ராசியை சேர்ந்தவங்க எல்லாமே நல்லா திடகாத்திரமாக இருப்பாங்க, தன்னம்பிக்கை உள்ளவங்களாக இருப்பாங்க, அது மாதிரி தலைமை பொறுப்புகளுக்கு ஆசைப்படுறவங்களா இருப்பாங்க. இதெல்லாம் அது மாதிரி அந்த திறமையும் இருக்கும், தலைமை தாங்கக்கூடிய திறமையும் இருக்கும், அந்த தலைமை பொறுப்புக்கு ஆசைப்படக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இந்த மாதத்தில் அவங்க வாழ்க்கையில் முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய மாதமாக இருக்குது. அதனால் பொதுவாக வேலை தொழில் அப்படி இருக்குன்னா இந்த மாதம் வேலையில் புதிய வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். அதாவது தொழிலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு புதிய ஆர்டர்ஸ் கிடைக்கும், புதிய வாய்ப்புகள் நிறையா கிடைக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கு இந்த மாதம் தலைமை பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட திறமையை நிரூபிக்கிறதுக்கு நிறையா சந்தர்ப்பங்கள் கிடைக்கும், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் நல்ல மாதம் தான். இந்த மாதத்தில் நிறைய புதுசாக திட்டங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்க நினைக்கிறேன் இந்த மாதம் உட்காந்து அதுக்கான பிளான்லாம் பண்ணுறதுக்கு மிக சிறந்த மாதமாக இருக்குது. பொதுவாக இந்த மாதத்தில் என்ன நீங்கள் வச்சுக்கணும்னா, உங்களுடைய கூட வேலை பார்க்குறவங்களோட ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்காது. அது உங்களுக்கு பெரிய எரிச்சலாக இருக்கும். அதனால் உங்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். அதனால் வேலைக்கும் உங்களுடைய பர்சனல் லைஃபுக்கும் தொடர்பு கொள்ளக்கூடாது. இந்த வேலையில் எரிச்சலாக இருந்தால் வீட்டில் போய் சண்டை போடக்கூடாது. அது மாதிரி வேலைக்கும் வீட்டுக்கும் தனியாக பிரித்து வச்சுக்கணும். அதனால் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய வேலைப்பளு உங்களுக்கு மென்டல் ப்ரெஷரை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மாதிரி பிளான் பண்ணிக்கங்க. மற்றவங்களோட வேலை பார்க்கும்போது கொஞ்சம் நிதானமாக நடந்துங்க. எதுவும் ஹார்ஷாக பேசிடாமல் அவங்களையும் இணைச்சிக்கிற மாதிரி நிதானமாக தட்டி கொடுத்து வேலை வாங்கணும்னு சொல்லுவாங்க, அது மாதிரியெல்லாம் நடந்துக்குங்க. ஏன்னா சனி பார்வை இருக்குது, ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானத்தில் கேது இருக்குது. இது ரெண்டையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். பெரிய முடிவில் எடுக்கிறதுக்கு முன்னால் அந்த சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட ஒரு ஆலோசனை பண்ணிக்கங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லது. இந்த மாதத்தோட பிப்ரவரி மாதத்தில் 2ஆம் வாரமும் 4ஆம் வாரமும் உங்களுக்கு வேலைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. சிவப்பு கலர், மஞ்சள் கலர் இதெல்லாம் வேலையில் உங்களுக்கு சாதகமாக இருக்குது.
உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்தளவு நல்ல சீராக தான் இருக்கும். உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மன அழுத்தம் இருக்கும். அதனால் தூக்கம் வந்து கம்மியாக இருக்கும். அதனால் தூக்கத்தில் இருக்கும். ஒரு சில பேருக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஜெரிமான கோளாறு அதெல்லாம் வரலாம். தோல் சம்மந்தப்பட்ட தோலில் வந்து அலர்ஜி அது மாதிரிலாம் வரலாம். அது மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் உடனே காமிச்சு சரி பண்ணிக்கோங்க. அதனால் கரெக்டாக நேரத்துக்கு சாப்பிடுங்க, உடற்பயிற்சி ரெகுலராக செய்யுங்க. மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு ஏற்பாடு, அமைதியாக வச்சுக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகள் எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு பார்த்து அது மாதிரி நீங்கள் மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. அதுக்கு தியானம், யோகம் இதெல்லாம் யோகாசனம் இதெல்லாம் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த பிப்ரவரி மாதத்தில் வந்து 3வது வாரத்துலேருந்து நீங்கள் வந்து இது வரைக்கும் நீங்கள் எக்ஸசைஸ்லாம் பண்ணலைன்னா இந்த வாரத்துலேருந்து பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். தொடர்ந்து கண்டிப்பாக பண்ணுவீங்க. பணம் பொறுத்தளவில் இந்த மாதத்துல வந்து பண வரவில் வந்து நல்ல வளர்ச்சி இருக்கும். இப்போ ஏற்கனவே நம்ம சேமித்து வச்சதெல்லாம் வந்து நமக்கு சரியான நேரத்தில் வந்து கை கொடுக்கும். புதுசாக நீங்கள் எதாவது முதலீடு பண்ணணும் அப்படின்னாலும் அதுக்கும் வந்து இந்த மாதம் நல்லா தான் இருக்குது. ஆனால் எதோ திடீர்னு தானே செலவுகள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து செலவெல்லாம் பண்ணும்போது முதல்ல வந்து கரெக்டாக பிளான் பண்ணி செய்யணும். இவ்வளோ இதுக்கு இந்த இதுக்கு இது இவ்வளோ போதும், இது இவ்வளோ செலவு பண்ணால் போகிறோன்னு சொல்லி பிளான் பண்ணிக்கோங்க. கடன்கள்லாம் வந்து நம்ம கையாளும் போது கவனமாக கையாளுங்க. ஏன்னா அதுக்கு வந்து ஏதாவது விட்டு போயிடுச்சுன்னா கொடுக்கல அப்படின்னா பிரச்சனை ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கடனை வந்து திருப்பி கொடுக்கறதுக்கு ஆர்வமாக கரெக்டாக கொடுத்தோம்னா கடன் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால் கடன் விட்டால் நமக்கு பெரிய இது மாதிரி. அதனால் வந்து கடனை பொறுத்தளவில் அப்புறம் கொடுத்துக்கலாம் அப்படின்லாம் நினைக்காம கரெக்டாக திருப்பி கொடுக்கறதுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணணும். இந்த மாதம் வந்து 3வது வாரம் பணம் தொடர்பான விஷயங்களுக்கு நல்லா இருக்கு. வீட்டில் குடும்பம், உறவுகள் அது மாதிரிலாம் எடுத்துகிட்டோம்னு வச்சுக்கோங்க. பிப்ரவரி மாதம் வந்து பெரியவங்களோட ஆதரவும் குழந்தைகள்லாம் வந்து அவங்களோட மகிழ்ச்சியாக நீங்கள் நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இந்த மாதம் கிடைக்கும். இந்த மாதம் வந்து கல்யாணத்துக்கான நல்ல யோசனையெல்லாம் ஒன்று கரெக்டாக வரும். இது இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நல்ல திட்டமிடலாம் நல்லாயிருக்கும். அது மாதிரி வந்து ஏற்கனவே வந்து உறவு குடும்பத்தில் கல்யாணம் ஆகி இருக்கிறவங்களுக்கு வந்து உறவுல வந்து ஒரு தெளிவு கிடைக்கும். உங்கள் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் நெருக்கம் வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி வந்து நம்மளும் வந்து கொஞ்சம் இது பண்ணணும், வீட்டுக்காக கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும். அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்களுடைய உணர்வுகளை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கும் வந்து அவங்களுக்கு மதிப்பு கொடுக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதத்தில் 4வது வாரம் வீட்டில் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை பேசி தீர்க்கிறதுக்கு நல்ல வாரமாக இருக்குது. அதனால் 4வது வாரத்தில் பிரச்சனை இருந்ததுன்னா அதை பேசி தீர்த்துருங்க. பொதுவாக வந்து சிம்ம ராசியை பொறுத்தளவில் பிப்ரவரி மாதம் வந்து வளர்ச்சிக்கும் மாற்றம், எந்த பிஸ்னஸ் மாறுறது, வேலை மாறுறது, இது மாதிரி மாற்றத்துக்கு உண்டான காலமாக இருக்குது. உங்களுக்கு ஏதான விஷயங்களை நீங்கள் பிரச்சனைகளை சந்திக்கும் போது மன உறுதியோடு சந்திங்க. அது மாதிரி வேலை, ஆரோக்கியம், குடும்பம், உறவு. இந்த வேலைன்றது ஒரு தனி பிரச்சனை, நம்மளுடைய ஒர்க்கு, அதுக்கு நம்மளுடைய திறமைகள், அங்கே நம்ம செயல்படுறது தனியாக இருக்கும். ஆரோக்கியம்ன்ற நம்ம உடம்பு ஆரோக்கியம்ன்றது அது ஒரு தனி பிரச்சனை, அதையும் நம்ம கரெக்டாக பண்ணணும். அது மாதிரி வீடு, குடும்பம், உறவுன்றது அது தனி பிரச்சனை. ஸோ ஒரு வாழ்க்கையில் ஒரு மனுஷன் வந்து மூணையும் வந்து பேலன்ஸ் பண்ணிக்கணும். இந்த மூணையும் சேர்த்து பண்ணும்பொழுது தான் வாழ்க்கையில் நல்லது பண்ண முடியும். நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கிங்க. பண்ணிங்கனால நிச்சயம் நீங்கள் வெற்றி அடையிறது உறுதி. இந்த மாதம் வந்து உங்கள் எல்லாருக்கும் மிக சிறந்த மாதமாக இருக்கும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களை வந்து சேரும். நான் மாதம் மாதம் உங்களை இதே மாதிரி சந்திக்கவும் முடியும். அதே மாதிரி அதனால் வந்து நீங்கள் எல்லோரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.